Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Rajbabu. Sorry for the break, தடங்களுக்கு வருந்துகிறோம், அந்த மாதிரி தாமதத்திற்கு வருந்துகிறோம். இந்த காணொலியை நேற்றைய தினமே நம்ம பதிவு பண்ணிருக்கணும். இன்றைக்கு பதிவு பண்ற அந்த தாமதத்திற்காக வருந்துகிறோம். சதி, பட்ட பகல்ல கொலை செய்வதற்கு சதி பண்றாங்க. யார? மதுரை ஆதீனத்தை. அவரை கொலை செய்வதற்கு சதி செய்த அந்த சதிகாரர்கள், கொலைகாரர்கள் யாருங்க? தாடி வச்சிருந்தாங்க, குல்லா போட்டிருந்தாங்க.
குல்லா போட்டிருக்காங்க. தாடி.
புரியுதா? தாடி, குல்லா,
தொப்பி, தாடி,
தாடி குல்லா, குல்லா தாடி, குல்லா தாடி, தாடி குல்லா.
அதான் சொல்லிட்டேன்ல.
பேசிக் கொண்டிருக்கும் இந்த நபருடைய பெயர் ஹரிஹர ஞான சம்பந்த தேசிகர். தற்போது உள்ள மதுரை ஆதீனம். சைவ சமய மாநாடு தொடங்கி நடந்துருக்கு. அந்த சைவ சமய மாநாட்டில் கலந்து கொண்ட இந்த ஆதீனம் திடீர்னு என்ன பண்றாரு, அந்த மேடையில இதை போன்ற ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாரு.
நான் இது கூட வர நேற்று கூட ஒரு சம்பவம் நடந்து விட்டது. என்னை கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தர்மியாதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாத்துச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் நீ காப்பாத்தினார். இந்த இடத்துல நான் நிப்பனா பிளவுமான்னு அவ்வளவு தூரம் நடந்தது நேற்று. நல்ல காரியத்தை பேச முடியவில்லை ஐயா.
தன்னை கொலை செய்வதற்கு முயற்சி நடப்பதாகவும் இதற்கு பின்னணியில் மிகப்பெரிய சதி நடக்குது, அந்த சதிக்கு பின்னணியில் பாகிஸ்தான் இருக்கு, இஸ்லாமியர்கள் இருக்காங்க, அப்படி இப்படின்ற ஒரு வாக்குமூலத்தை அந்த மேடை கொடுத்ததை அடுத்து பிரஸ் மீட்ல இவர்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. அந்த கேள்விக்கு அவர் சொல்ற பதில்கள் தான் பாருங்க, ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி. சைவ சமய மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ரோட்ல போய் நிற்கிற என்னுடைய காரை ஒரு சில மர்ம நபர்கள் வேற ஒரு கார்ல ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. திடீர்னு எங்களை பின்தொடர்ந்து வந்த அந்த கார் அதிபயங்கர வேகம் எடுத்து நாங்க வந்த எங்க காரின் மீது டக்குன்னு மோதுறாங்க.
மதுரையிலிருந்து காலையில் 5:30 மணிக்கு பூஜை முடிச்சுட்டு 6 மணிக்கு கிளம்பி வந்துக்கிட்டு இருந்தோம். உளுந்தூர்பேட்டையிலேருந்து இப்படி திரும்புகிற இடத்துல நாங்கள் வந்து கொஞ்சம் பேரடி கார்டுன்னு வச்சுருக்காங்க. அதை இடிச்சுக்கிட்டு நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக செஞ்சேன். அப்புறம் இவர் தான் இது பார்க்கறதுக்குள்ள தொப்பி தாடி.
எங்க வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து இடித்த அந்த மர்ம நபர்கள் யார் என்பதை, குல்லாவும் தாடியும் வைத்த அந்த மர்ம நபர்கள் யார் என்பதை காவல்துறை விசாரிக்கணும்னு சொல்லி அந்த பிரஸ் மீட்டை சொல்றாரு. விசாரணை தானே பண்ணிடுவோம் சொல்லி காவல்துறை பாருங்க விசாரணையில இறங்குறாங்க. எந்த பாதையின் வழியாக வந்தது, இவர் சொன்ன அந்த ஆக்சிடென்ட் எங்க நடந்ததுன்ட்டு காவல்துறை சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் செக் பண்றாங்க. அப்படி செக் பண்ண அந்த ஃபுட்டேஜ்ல பாருங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
எங்களுடைய காரை தொடர்ந்து தாடியும் குல்லாவும் வைத்த மர்ம நபர்கள் பின்தொடர்ந்து வந்தார்கள்னு சொன்னாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, காவல்துறை வெளியிட்ட அந்த ஃபுட்டேஜில் அந்த மாதிரி யாராவது இருக்குங்களா? பின்தொடர்ந்து வந்த மாதிரியா இருக்கு. ஆதீனம் காரு, இந்த பாருங்க ஃபார்ச்சூன் காரு அவர்தான் அது. அந்த காரு இந்த ரோட்ல இருந்து வருது. எங்களை அதிவேகமாக வந்து இடித்தார்கள்னு சொன்ன அந்த வாகனம் பாருங்க இந்த பக்கம் வருது. இடிக்க வந்ததாக சொன்ன காரு மெதுவாதான் வருது. ஆனால் ஆதீனம் வந்த அந்த ஃபார்ச்சூனர் கார் தான் அதிபயங்கர வேகத்துல வருது. சரி, சுவாமிகள் சொன்னாரு, காவல்துறை இறங்கி விசாரித்து இதன் பின்னணியில் என்ன சதி இருக்குன்ட்டு சொல்லணும்னு சொன்னாங்க. உடனடியாக இறங்கிடுவோம்னு சொல்லி பாருங்க, காவல்துறை இறங்கி இந்த ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் இந்த ஃபுட்டேஜில் இருக்கிற அனைத்து காட்சிகளும் மதுரை ஆதீனமான ஞான சம்பந்த தேசிகர் சொன்னதற்கும் முன்னுக்கு பின் முரண்பாடாக இருக்கின்றத இந்த காட்சி சொல்லுது. ஆனால் சுவாமிகள் எதற்காக இதை போல சொன்னாரு? ஒருவேளை ஞான கண்ணால பார்த்திருப்பாரோ?
நடுவை வந்து ஒரு இடி இடிச்சோன்னே நில குழஞ்சி போயிட்டோம். நான் அப்படி மயக்கமாக இருந்துச்சு.
முதல்ல மதுரை ஆதீனம் வந்த கார் விபத்துக்குள்ளானது என்கின்ற செய்தி வெளியில் வந்ததை அடுத்து நிறைய பேர், அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட நிறைய பேர் பதட்டமானாங்க. என்னாச்சு, மதுரை ஆதீனம் சேஃபா இருக்கார் இல்லைங்களா, ஒன்னும் பிரச்சனை இல்லை இல்லைங்களா, சேஃபா போயிட்டார் இல்லைங்களா அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. யாரும் இதற்கு பின்னணியில் கொலை முயற்சி இருப்பதாக யாரும் கருத்து தெரிவிக்கல. ஆனால் தடால் இந்த சைவ சமய மாநாடு மேடையில் மதுரை ஆதீனம் தான் என்னை கொலை செய்வதற்கு முயற்சி நடக்குதுன்ற ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சாரு. அதை தொடர்ந்து தான் பிரஸ் மீட்டுக்குள்ள வந்தாரு. பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க. அப்படி கேள்வி கேட்கிற அந்த இடத்துல அடுக்குனாங்க பாத்தீங்கன்னா, அடுக்கு.
நான் சொல்லக்கூடாதுன்னு பார்க்க நீங்க கேட்க வச்சிட்டீங்க.
ஆமாம், குல்லா போட்டிருக்காங்க.
ஆமா, ரெண்டு இஸ்லாமியர்
இந்த அடி
இல்ல, ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணி வந்த மாதிரி.
அதே தான், அதே தான். ரொம்ப ஸ்பீடு, ரொம்ப ஸ்பீடு, ரொம்ப ஸ்பீடு. இன்னும் கொஞ்சம் தவறி இருந்தால் தீர்த்துக்கிட்டு.
ஒரு சமய தலைவராக இருக்கிறாரு, ஆன்மீகத்தை மக்களுக்காக போதிக்கிறேன்னு சொல்றாரு. போதிக்கிட்ட ஒரு ஓரமா தப்பு கிடையாது. அப்படி ஆன்மீகத்தை போதிக்கிற சமய தலைவராக இருக்கிற அவருடைய பாடி லாங்குவேஜ் இருக்கு பாத்தீங்களா? என்னங்க பிளான் பண்ணி பண்ணாங்களான்னு கேட்டா பிளான் தான், பிளான் இல்லாம பிளானா?
இல்ல
பிளானே
பண்ணி வந்த மாதிரி தான் இருக்கு.
சார், நம்ம வந்து சேலம், சென்னையிலேருந்து.
தான், பிளான் இல்லாமல் கிளானா பிளானே தான்.
நாங்க அந்த இடத்திலிருந்து உயிரோடு தப்பி பிழைத்து உங்க முன்னாடி வந்து பேசினுக்கிறதே பெரிய விஷயம்ட்டு இவர் ஒரு பக்கம் சுத்தந்து போதாதுன்னு சொல்லி இந்த வண்டியை ஓட்டி வந்தவர் இவர் தான். இவர் சுத்துவாரு, சாரி இவர் சொல்லுவாரு பாருங்க அப்படின்னு அவரை கை காட்டுறாரு. இருந்தாலும் பாருங்க, நீங்களே கொஞ்ச நேரம் சுத்துங்க, நான் அப்புறம் சுத்துறேன்ட்டு இவங்களுக்குள்ளவே சொல்லு, சும்மா சொல்லு,
கார் ஓட்டு சொல்லுங்க,
அது உங்களுக்கு அப்படி தோணுதுங்களா ஐயா? அப்படி உங்களுக்கு தோணுதா?
சொல்லுவியா? சொல்லும்.
ஐயா, இப்போ நீங்க வந்து
நீங்களே சொல்லுங்க. ஐயோ நான் சொல்லிட்டேன்ப்பா, நான் சுத்திட்டேன்ப்பா, எனக்கு வாய் வலிக்கும் இல்லைங்களா, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், நீ சுத்து, அதுக்கப்புறம் நான் சுத்துறேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் ஒரு வழியா கொஞ்சம் செட் ஆகி இவர் சுத்த ஆரம்பிச்சாரு.
ஆமாம்.
வந்தவங்களே ரெண்டு பேருமே இஸ்லாமியர்லாம் வந்தாங்க. ரெண்டு பேருமே இஸ்லாமியர்லாம் வந்தாங்க.
ஃபர்ஸ்ட் சுத்த ஆரம்பிச்ச ஆதீனமாவது தாடி குள்ளானாரு. இவர் ஒரு படி மேல போயிட்டு ஓப்பனாகவே ரெண்டு பேருமே இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொன்னார் பாத்தீங்களா, அந்த பேரிகார்டு,
அதாவது ரெண்டு பேரிகார்டு இருக்கு. அந்த பேரிகார்டை உடைச்சு சன்னிதானத்தோடைய காரை வந்து ஏத்தனை மோதக்கூடிய ஒரு வகையில ஏற்படுத்துறாங்கன்னா இது திட்டமிட்ட சரிதான்.
அதான் உடைச்சிட்டு வராங்க.
உள்ளுக்குள்ள உட்கார்ந்திருந்தது ரெண்டு பேருமே குல்லா போட்டு தான் உட்கார்ந்திருந்தாங்க.
பேரிகார்டை உடச்சின்னு எங்களை நோக்கி பாஞ்சு வந்தது அந்த காருன்றாரு. ஆனால் காவல்துறை வெளியிட்ட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் அந்த கார் ஸ்லோவா தான் வருது. எதிரே இவர்கள் இடிக்க வந்ததாக சொன்ன அந்த காரு மாருதி காரு, இவங்க வந்த காராவது பெரிய காரு ஃபார்ச்சூனர், இருந்தாலும் பேரிகார்டு அடிச்சு உடச்சின்னு வந்ததுன்றாங்க பாஞ்சி. ஆனா பாருங்க, அப்படிலாம் இல்லவே இல்லை. அந்த பேரிகார்டு அந்த ரோட்ல இருக்கு. அந்த பேரிகார்டை தாண்டி டேர்ன் பண்ணிட்டு ப்ராப்பரா தான் ஓட்டின்னு ஸ்லோவா தான் வருது அந்த காரு. பேரிகார்டை உடச்சின்னு உள்ள வந்ததுன்னு சொன்னதும் பாருங்க போய். அடுத்து நம்பர் பிளேட்டு,
ஏன்னா உங்களுக்கு வந்த வேகம் அப்படி இருந்தது. இன்னொன்று பேரிகார்டு இருக்கு, பிளஸ் கார்ல வந்து நம்பர் பிளேட்டே கிடையாது.
வேகம் கடுமையான வேகம், காரே தப்பி போச்சு.
ஸோ நம்பர் பிளேட் இல்லாதனால தான் எங்களுக்கு வந்து சந்தேகமே ஏற்படுது.
எங்களை இடிக்க வந்த அந்த வாகனத்துல நம்பர் பிளேட்டே இல்லைன்னு சொல்றாரு. ஆனா பாருங்க, காவல்துறை வெளியிட்ட இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நம்ம உத்து கவனிச்சா தெரியும். நண்பர்கள் நிறைய பேர் நேற்றைய தினம் பார்த்திருப்பீங்க இந்த ஃபுட்டேஜை. இருந்தாலும் அந்த ஃபுட்டேஜை நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும். காவல்துறை தரப்பில் இருந்து இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணும்போது ஒரு அறிக்கையும் கொடுத்திருந்தாங்க. அதாவது பாருங்க, ஆதீனம் காரை இடிக்க வந்த அந்த கார் தான் அதிவேகமாக வந்ததுன்னு சொன்னாங்க. ஆனா அது பொய்யுங்க. இந்த ஃபுட்டேஜை வச்சு பார்க்கும்போது ஆதீனம் காரு அந்த ஃபார்ச்சூனர் தான் அதிகமான வேகத்துல வந்திருக்கு. ஆதீனத்தோட காரு வந்த வேகம்தான் வந்த இன்னொரு காரை உரசி இருக்கு. ஆனால் மதுரை ஆதீனம் பிரஸ் மீட்ல முன்னுக்கு பின் முரணாக சொல்லி இருக்காருன்னு கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை தான் பாருங்க இதை போல ஒரு அறிக்கையும் சிசிடிவி ஃபுட்டேஜும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஃபுட்டேஜை நம்ம நல்லா டீப்பா உத்து கவனிக்கும் போது தெரியும், மதுரை ஆதீனம் கார் வந்த வேகத்துல அந்த மாருதி காரை இடிக்கும் போது மாருதி கார்ல இருந்த அந்த நம்பர் பிளேட்டு கீழே செதறி விழுது. அடுத்து ஆதீனம் காரை ஓட்டி வந்த ஒரு சுத்தனது. அதாவது பாருங்க, எங்களை வேகமாக இடிச்சிட்டு அந்த காரு நிக்கவே இல்லை.
அந்த ஸ்பாட்ல நிக்கவே இல்லை, அவன் பாட்டுக்கு பறந்து போயிருக்கானா.
என்ன வண்டி அது? என்ன
அது வந்து மாருதி காரு.
ஒண்ணுமே
நாங்க பார்த்ததுல வந்து மாருதி சுசுகி கார் தான். அது வண்டி வந்து நிக்கவே இல்லை, எந்த மாடல்னு தெரியல, வண்டி நிக்கல. ஸோ நம்பர் பிளேட் இல்ல. இதெல்லாம் பார்க்கும்போது ரெண்டுமே நம்பர் பிளேட் இல்ல,
நம்பர் பிளேட் இல்லைங்கிறது நீங்க பின்பக்கமா பாக்குறீங்களா? ஃப்ரண்ட்ல இல்லைன்னு எப்படி
முன்னாலே இல்லை பின்னாலே இல்லை, இல்லை வேகம் வந்து முட்டுதில்ல,
ஃப்ரண்ட்லயும் இல்ல. நாங்க தான் வந்ததை பாக்குறோமே,
மறுபடியும் மறுபடியும் பாருங்க, கவுண்டமணி டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாது. அது எப்படிடா கொஞ்சமும் நெஞ்சில ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்றன்ற மாதிரியே எங்களை இடிச்ச காரு நிறுத்த வேலை வேகமா போயிடுச்சுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா. அந்த ஃபுட்டேஜ்ல அதற்கும் சாட்சி இருக்கு. ஆதீனத்தோட ஃபார்ச்சூனர் கார் வந்த வேகத்தை பார்த்துட்டு பயந்து போய் மாருதி கார் தான் பாருங்க நின்னுச்சு. சரி, அந்த வண்டி தான் நிக்கலன்னு சொன்னாங்கன்னு பார்த்தா மதுரை ஆதீனம் சொல்றாரு பாருங்க, அவங்க வண்டி நிறுத்தவே இல்லைங்களாம். இந்த விபத்து நடந்ததை அடுத்து ஆன் the ஸ்பாட்ல அவங்க நிக்கவே இல்லைங்களாம்.
வந்திருக்கோம். அந்த ஆன் the ஸ்பாட்ல நாங்களும் நிக்கல, பார்த்துட்டோம்.
அவ்வளோ ஸ்பீடாக வந்தாங்க.
உள்ள உட்காந்துருந்தது ஒரு குல்லா போட்டிருந்தது. உட்காந்துருந்தனால தான் சன்னிதானத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்காக தான் நாங்கள் வந்து அந்த இடத்துல நிக்காம உடனே நாங்கள் கிளம்பி காஞ்சிபுரத்துக்கு போய் சொன்ன சன்னிதானத்துக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு காரையும் சரிப்படுத்திட்டு தான் நாங்கள் இங்கே சைவ மாநாட்டுக்கே இங்கே வந்திருக்கோம்.
இன்னைக்கு உடனே நாங்கள் வேகமாக வந்துட்டோம். அந்த காரெல்லாம் இது பண்ணிட்டு தான் வந்தோம்.
அடா பாவிங்களா, ஆன்மீகத்தை போதிக்கிறோன்னு சொன்ன அந்த வாயில எப்பேற்பட்ட பொய்ய அள்ளி வீசுறாங்க பாருங்க, கொஞ்சம் கூட பீமா சூசோ இல்லாம. அந்த ஃபுட்டேஜ்ல ரெண்டு காருமே பாருங்க நல்லாவே தெரியுது, நிறுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு காரையும் நிறுத்தி அந்த இடத்துல எங்களை இடிப்பதற்காக அதிவேகமாக வந்ததுன்னு சொன்ன அந்த மாருதி காரு ஸ்பாட்லயே பாருங்க நின்னுச்சு அங்கேயே. மதுரை ஆதீனம் வந்த அந்த ஃபார்ச்சுனர் கார் தான் வந்த வேகத்துல நேரா போய் எத்தனை மீட்டர் தாண்டி நிறுத்துறாங்க பாருங்க. அப்ப இந்த இடத்துல எந்த காரு அதிபயங்கர வேகத்துல வந்திருக்க கூடும்? இந்த ஃபுட்டேஜ் அடிப்படையில் வைத்து பார்க்கும்பொழுது எங்களை இடிக்க வந்ததுன்னு சொன்ன அந்த காரு சடனா நிறுத்திட்டாங்க. ஆனால் ஆதீனம் கார் தான் பாருங்க வந்த வேகத்துல உடனே நிறுத்த முடியாம எங்கேயோ போய் நிறுத்துறாங்க. இதுல வேற பாருங்க, எங்களை இடிச்ச காரும் நிக்கல, நாங்களும் அந்த ஸ்பாட்ல நிக்கலன்னாங்க. ஆனால் ரெண்டு பேருமே அந்த காரை நிறுத்தி இறங்கி வாக்குவாதம் நடக்குது. நம்பர் பிளேட்டே இல்லைன்னு சொன்னாங்க பாருங்க. சொன்னோம் இல்லைங்களா, வந்த வேகத்துல மாருதி காரை இடிச்சு அந்த மாருதி கார்ல இருந்த நம்பர் பிளேட்டு கீழே செதறி ஓடுச்சுன்னு சொல்லி அந்த மாருதி கார்ல இருந்து இறங்கி வந்தவர் கீழே விழுந்த நம்பர் பிளேட்டை எடுக்கிறாரு பாருங்க. ஆனா பாருங்க, நம்பர் பிளேட்டே இல்லாத ஏதோ ஒரு வண்டி நாங்க வந்த வண்டியை இடிச்சு எங்களை கொல்வதற்கு பயங்கர உலக நாடுகள் சதி நடக்குது. ஏன்னா உலக சமாதான தூதர் இல்லைங்களா இவரு, உலக சமாதான தூதர் வந்த இந்த வண்டியை இடிச்சு உலகத்துல அமைதியை இழக்க செய்து மிகப்பெரிய கலவரத்தையும் போரையும் உருவாக்கணும் இல்லைங்களா. அதனால பாருங்க, இந்த உலக சமாதான தூதர் வண்டியை இடிப்பதற்காக, அதுவும் பாருங்க ஃபார்ச்சூனர் வண்டி, இவர் வந்தவர் ஃபார்ச்சூனர் வண்டியில வந்திருக்காரு ஆதீனம். எங்களை இடிக்கிறதுக்காக வந்ததுன்னு சொன்ன அந்த வண்டி மாருதி சுசுகி. ஒரு பெரிய கார்ல வருகின்ற ஒருத்தர் மீது இன்னொரு வண்டியை வச்சு ஏத்தி மிக பெரிய அளவுல கொலை திட்டம் தீட்டுறாங்கன்னு சொன்னா அந்த பெரிய கார் மீது மோதுவதற்கு அந்த பெரிய காரை விட இன்னொரு பெரிய வாகனத்தை கொண்டு தான் இடிப்பாங்க, இடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, கொல்றதுக்கு சதி பண்ணுவாங்க. ஆனா பாருங்க, இவர் வருகின்ற அந்த பெரிய வாகனத்தின் மீது பயங்கரமான வேகத்துல மோதுவதற்கு மாருதியை கொண்டு வந்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இந்த வண்டியோட சைஸை குறித்து கூட பாருங்க, பிரஸ் மீட்ல கேக்குறாங்க, என்னங்க நீங்க வந்த வண்டி பெரிய வண்டி, ஆனா உங்களை இடிச்சதாக சொன்ன அந்த வண்டி சின்ன வண்டியாச்சே அப்படின்னு கேட்கும் போது அதுக்கும் பாருங்க என்ன மாதிரி சுத்து சுத்தினாருன்ட்டு.
இல்ல, ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப ஃபார்ச்சுனர் கார் இருக்கு, அது வந்து ஒரு வலிமையான கார்.
என்ன கேள்வி? ஆமாம்,
மாருதியில வந்து இல்ல இல்ல,
அதனாலதான் தப்பிச்சோம்.
ஐயோ எந்த வேகம் வேகம்.
மாருதி வச்சு அதை இடிக்கணும்னா அதுக்காக சொல்றேன், அந்த நோக்கமே அதுல இல்லாம இருக்கேன்.
சார் பல தரப்பு பார்க்கணும். இல்லை சார், இல்லை நான் சொல்றேன், பல தரப்பு பார்க்கணும் சார். ஆக்சிடென்ட் ஆக்கி வண்டி நிப்பாட்டினதுக்கு அப்புறம் ஏதாவது பண்ணி என்ன பண்ணுவீங்க நீங்க?
என்ன பண்ணுவீங்க? உயிர் போனால் அப்படி பேசுவீங்க.
வண்டி ஆமா, நீங்க பார்க்கணும்.
ஐயா நீங்கள் இருக்கையில் ஒன்றுன்னா ரெண்டு இருப்பீங்க.
டிபார்ட்மெண்ட்டே அப்படி தான் பார்க்குறாங்க. டிபார்ட்மெண்ட்டே அப்படி தான் பார்க்குறாங்க. ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டு அந்த விபத்து மூலமா கீழே இறங்கும் போது பிரச்சனை வச்சு என்ன ஆகும்? அப்படி
அல்லக்கைகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, கூட இருக்கிற அல்லக்கைகள் எடுத்து கொடுக்குறாங்க பாயிண்ட். அதாவது பாருங்க, விபத்து ஏற்படுத்தி தான் கொலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. வண்டியை இடிச்சுட்டு இறங்கி வரும்போது கூட எது வேண்டுமானாலும் செய்திருக்கலாம்.
ஆக்சிடென்ட் ஆக்கி வண்டி நிப்பாட்டினதுக்கு அப்புறம் ஏதாவது பண்ணி என்ன பண்ணுவீங்க நீங்க?
என்ன பண்ணுவீங்க?
ஆன்மீகத்தை கொண்டு போயிட்டு மக்கள் கிட்ட எந்தெந்த வகையில சேர்க்கலாம்னு டீப்பா திங்க் பண்ணாம எந்தெந்த வகையில எப்படி எப்படிலாம் மதக்கலவரத்தை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தலான்ட்டு ரூம் போட்டு திங்க் பண்றாங்க போது. அந்த திங்கிங்கோட எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ் தான் பாருங்க. வண்டியில இடிச்சு தான் கொலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. விபத்தை ஏற்படுத்தி கீழே இறங்கி வந்து கூட ஏதாவது செய்யலாம் இல்லைங்களா? சரி, இவ்வளவு பண்ணியிருக்காங்க, இவ்வளவு நடந்திருக்குங்களே, இது குறித்து புகார் கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. அந்த இடம் தான் மிக முக்கியமான இடம்.
இல்ல, உங்க தரப்புல இருந்து ஏதாவது புகார் கொடுக்கப்பட்டிருக்கா காவல் நிலையத்துல?
நாங்கள் ஒன்றும் புகாரும் கொள்ளலை.
தெரியப்படுத்திருங்க. நாங்கள் புகாரில் சிவபெருமான்ட்ட விட்டுட்டோம். நாங்கள் புகாரில் சிவபெருமான்ட்ட விட்டுட்டோம்.
புகார் கொடுக்கலன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் எப்ப சொல்றாருங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் காவல்துறை தரப்பிலிருந்து வெளியிடுவதற்கு முன்பாக கொடுத்த பிரஸ் மீட்ல என்னை கொலை செய்வதற்கு சதி நடக்குதுன்னு கொடுத்த அந்த பிரஸ் மீட்ல சொன்னது. நான் புகார்லாம் கொடுக்கலங்க, எல்லாத்தையும் பாருங்க சிவன் கிட்ட சொல்லிட்டேன்ட்டு. பிரஸ் மீட்ல துணைக்கும் சாட்சியும் இழுத்தது சிவபெருமானை. அந்த சைவ சமய மாநாடு மேடையில பேசின அவரு, இந்த பக்கம் JP Nadda உட்கார்ந்து, இந்த பக்கம் பாருங்க வழக்கம் போல் நம்ம தமிழ்நாட்டுல நம்பர் 1 உத்தமர் ஆரியன் ரவி அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த இருவருக்கும் இடையே நின்று கொண்டு பேசின அந்த சைவ சமய மாநாடு மேடையில சாட்சிக்கு இழுத்தது மீனாட்சியே.
கொலை செய்ய சதி பண்ணி விட்டார்கள். தர்மயாதீனம் தான் அவருடைய ஆசி தான் நீ காப்பாத்துச்சு. மீனாட்சி சுந்தரேச பெருமான் தான் நீ காப்பாத்தினார்.
இப்படி சிவனையும் மீனாட்சியும் மாத்தி மாத்தி சாட்சிக்கு இழுத்ததோடு மட்டுமல்லாமல் பொய் பொய்யா வாரி வீசுற இந்த பொய்க்கு பின்னணியில் உண்மையான உண்மை பாருங்க. காவல்துறை தரப்பு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு இவர் எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. ஒருவேளை நம்ம வந்த அந்த பாதையில சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவும் கிடைச்சிருக்காது, முதல்ல சிசிடிவி அந்த இடத்துல இருந்திருக்காது, இருந்தாலும் ஒர்க் பண்ணாது அப்படின்னு ஒரு தைரியத்துல இதை போல இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லிட்டு இருக்காரு. முதல்ல அந்த உளுந்தூர்பேட்டை அருகே ஆதீனம் கார் வேகமாக பாஸ் பண்ற அந்த இடம் ஜங்ஷன் கிடையாது, அது சர்வீஸ் ரோடு. பிரிட்ஜுக்கு மேல போக வேண்டிய இவருடைய வண்டி, ஆதீனத்தோட வண்டி சர்வீஸ் ரோடுக்கு வருது. அப்படி சர்வீஸ் ரோட்ல ஓட்டி வர அந்த மதுரை ஆதீனத்தோட டிரைவர் எவ்வளவு வேகமா வராருங்க. பிரேக்கு போட்டா கூட அந்த ஸ்பாட்ல நிக்காம ஒரு 30-40 மீட்டர் தூரமா தள்ளி போய் நிக்கக்கூடிய அளவுக்கு அதிவேகமான வேகத்துல ஓட்டி வந்தது வண்டிய இந்த ஆதீனத்தோட டிரைவர். நீங்க அதி பயங்கரமான வேகத்துல வந்துட்டு ஏன் ஏன் அடுத்தவங்க மேல பழி போடுறீங்கன்னு சொல்லி மதுரை ஆதீனம் கார் மற்றும் ஓட்டி வந்த டிரைவர் மீது தான் பாருங்க காவல்துறை தரப்பிலிருந்து வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஃபுட்டேஜ் வெளிவருவதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் கொடுத்த பிரஸ் மீட்ல நான் எந்த புகாரும் கொடுக்கல, சிவன் கிட்ட சொல்லிட்டேன்னு தான் சொன்னாரு. ஆனா பாருங்க, இந்த ஃபுட்டேஜ் வெளி வந்து உண்மை என்னன்னு மக்கள் பார்த்த பிறகு டக்குன்னு பிளேட்டையே திருப்புற மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்குறாரு பாருங்க. நேற்றைய தினம் விபத்து நடந்த உடனேயே 100க்கு போன் பண்ணி எங்களோட புகார் நாங்க பதிவு பண்ணிட்டோம். ஆனால் காவல்துறை தரப்பிலிருந்து சொல்றாங்க பாருங்க, நாங்க எந்த ஒரு புகாரையும் கொடுக்கவே இல்லை என்று. 15க்கும் மேற்பட்ட முறை மாத்தி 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 நாங்க புகார் பதிவு பண்ணோங்க. ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை யாருமே எடுக்கல. பிஃபோர் சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்கும்போது என்ன சொன்னாரு, நான் புகார்லாம் எதுவும் பதிவு பண்ணலங்க, கொடுக்க தேவையில்லைங்க, நான் சிவன் கிட்ட சொல்லிட்டேன் தான் சொன்னாரு. ஆனா பாருங்க, பிரச்சனை இவருக்கு எதிராக திரும்பியதற்கு பிறகு முழுக்க முழுக்க முழு தவறு ஆதீனம் வந்த கார் செய்த தவறுதான்ற ஒரு உண்மை காவல்துறை வெளியிட்ட பிறகு டக்குன்னு பேட்டையே மாத்தி பல்ட்டி அடிச்சிட்டாரு. சரி, இந்த இடத்துல கொலை முயற்சி நடந்திருக்குன்னு சொல்றாரு, என்னை கொலை செய்வதற்கு சதி திட்டம் தீட்டினுக்காங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அந்த இடத்துல இவருடைய முகத்துல ஏதாவது ஒரு பதட்டம் தெரியுதா? ஆனால் அதற்கு நேர்மாறாக நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலயும் A to Z கால்ல இருந்து மண்டை வரைக்கும் மதவெறி ஊறி போய் சிறுபான்மையினருக்கு எதிராக எந்தெந்த வகையிலெல்லாம் தமிழ்நாட்டுல மதவெறியை தூண்ட முடியுமோ அந்த வகையில தூண்டுறாரு அந்த பிரஸ் மீட்ல.
உங்களை பின்தொடர்ந்து வந்ததா சொல்றீங்கல்ல, உங்களை எவ்வளவு நேரம் பின்தொடர்ந்து வந்தார்கள்? இடிச்சவங்க வந்து இஸ்லாமியர்கள்ன்ற ஒரு
நம்ம குல்லா வச்சிருந்தவங்க வேற யாரா? நம்ம குல்லா வச்சிருந்தவங்க வேற யாரா? நம்ம குல்லா வச்சிருந்தவங்க வேற யாரா?
நாங்க புகார் கொடுத்தா, நாங்க என்ன யாருங்க? பெரும்பான்மையினர். பெரும்பான்மையாக இருக்கும் இந்துக்கள் புகார் கொடுத்தா யாரும் கண்டுக்க மாட்டாங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஆனால் அதே பாருங்க, சிறுபான்மையினர் புகார் கொடுத்தா, புகார் ஏங்க கொடுக்கணும்? அவரே சொல்றாரு பாருங்க,
அவங்க மூக்கு வடிச்சா கூட டமார்னு போட்டுருவாங்க.
மதுரையில இருந்து.
சொன்னோம் இல்லைங்களா, நாடி நரம்பு ரத்தம் சதா புத்தி எல்லாத்திலும் மதவெறி ஊறி போன ஒருத்தரால் தான் இதை போல பேச முடியும்னு அந்த பிரஸ் மீட்ல வார்த்தைக்கு வார்த்தை வார்த்தைக்கு வார்த்தை சிறுபான்மையினர், இஸ்லாமியர், இவங்களுக்கு தான் அதிகமாக ஃபண்டு கொடுக்குறாங்க, இவங்களுக்கு தான் அதிகப்படியாக முன்னுரிமை கொடுக்குறாங்க, இவங்களுக்கு தான் அதிகப்படியாக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு தான் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஏன் சிறுபான்மையினர் ஓட்டு மட்டும் தான் உங்களுக்கு வேணுமா? பெரும்பான்மையினர் ஓட்டு வேணாமா உங்களுக்கு?
முஸ்லீம்கள் விழாக்கு தான் 6000 இது சிறுபான்மையினருக்கு தான் நிறைய சலுகை கொடுக்குறாங்க. எல்லா அரசியல் கட்சியும் அப்படி தான் செய்யுது. இப்போ இந்த வக்போர்டு இதுக்கு எல்லா கட்சியும் தான் ஏற்றுக்கிட்டு கண்டன போட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. சிறுபான்மையினருக்கு சலுகை, சிறுபான்மையினருக்கு தான் எங்களுக்கு வேணும், பெரும்பான்மையினருக்கு ஓட்டு வேண்டாமா?
அப்ப இவர் தான் ஒருவித உள்நோக்கத்தோடு, ஒருவித வன்மத்தோடு, ஒருவித மதவெறியோடு சிறுபான்மையினர் மீது பழியை தூக்கி போட வேண்டும் என்பதற்காக வாண்டடா பர்பஸா இவங்க தான் பிளான் பண்ணிருக்காங்க. நல்லா தெரியுது. நியாயமா பார்க்க போனா இவங்க ரெண்டு பேரையும், இந்த ஆதீனத்தையும் இந்த டிரைவரையும் ரெண்டு பேரையும் இந்நேரம் கைது பண்ணி உள்ள தூக்கி உட்கார வச்சிருக்கணும். ஏன்னா அப்பேற்பட்ட பொய்ய, மத ரீதியான ஒரு பொய்யை பேசி தமிழ்நாட்டுல மத கலவரத்தை உண்டு பண்றதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. பக்கா பிளான் இவங்க தான் பண்ணியிருக்காங்க. இந்நேரம் இவங்களை கைது பண்ணாம எதுக்கு சும்மா விட்டு வச்சிருக்காங்க? அவர் பாருங்க, அறிக்கைக்கு மேல அறிக்கை பொய் பொய்யா மறுபடியும் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த ஆதீனம் ஆன்மீக வேலையை பார்க்க சொன்னா அக்யூஸ்ட் வேலையை பார்த்துனுக்குறாங்க. கேட்டாக்க பாருங்க, ஐயோ இந்து மதத்துக்கு எதிராக அநியாயம் பண்றாங்களே, இப்படி இந்து மத தலைவரை இந்த மாதிரி கேவலப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. கேவலப்படுத்துறது மத்தவங்களா இல்ல கேவலப்பட்டு நிக்கிறது இவரா? யார் இப்பேற்பட்ட பொய்யை இவரை பேச சொன்னதுங்க? ஏற்கனவே காஷ்மீர் பகல்காம் தீவிரவாத தாக்குதல் நடந்து நாடு முழுக்க பத்தி எரிஞ்சுட்டு இருக்கு. வந்த தீவிரவாதிகள் எல்லாரும் கேட்டு கேட்டு சுட்டாங்கன்ட்டு. ஏன்பா நீ இந்துவா? இந்துவா இருந்தா சுடு, நீ முஸ்லீமா? முஸ்லீமா இருந்தா கல்மா படி, இல்லைன்னா அவனையும் கொல்லுன்னு மத ரீதியாகவே இந்துக்கள்லாம் யார் யாருன்னு பார்த்து சுட்டாங்கன்ற அந்த தீவிரவாத தாக்குதல் நாடு முழுக்க பத்தி எரிஞ்சுன்னுக்கிற இந்த நிலைமையில் தமிழ்நாட்டில் நான் போயிருக்கிறேன் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக. திடீர்னு பாருங்க, தாடியும் குல்லாவும் அணிந்து கொண்டு ரெண்டு இஸ்லாமியர்கள் என்னை கொல்வதற்கு சதி செஞ்சாங்கன்ற ஒரு வார்த்தையை அநியாயத்துக்கு பேசுறாரு. இவரை கைது பண்ணாம எதற்காக இன்னும் விட்டு வச்சிருக்கீங்கன்னு கேட்கிறோம். மதுரை ஆதீனமாக இப்ப இருக்கிற இந்த வன்மவாதிக்கு முன்பாக அருணகிரி அவர்கள் இருந்தாரு. மதுரை ஆதீனமாக அவர் இவரை போலவா இருந்தாரு? அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானவராக இருந்தாரு. அனைத்து மதத்தினரையும் மதிக்கிற இடத்துல இருந்தாரு. அந்த மாதிரி இருந்த அவர் இடத்துல அவருக்கு அடுத்து இப்ப வந்து சேர்ந்திருக்கிற இந்த வன்மவாதி என்ன சொல்றாரு? ஹச்சின்னு சிறுபான்மையினர் தும்புனா கூட என்னப்பா தும்பிட்டியா, உடனடியாக அந்த தும்பல் யாருன்னு நாங்க கண்டுபிடிச்சி நடவடிக்கை எடுக்கிறோம்னு சிறுபான்மையினருக்கு ஆதரவாக ஒட்டுமொத்தமான துறைகள் வந்து இறங்கும். ஆனா பாருங்க, பெரும்பான்மையாக இருக்கிற இந்துக்களுக்கு நாதி இல்லை, புகார் கொடுத்தா கண்டுக்க மாட்டாங்க. நான் ஏன் புகார் கொடுக்கணும்? அதனால தான் பாருங்க, சிவன் கிட்ட சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியில் வந்ததை அடுத்து ஐயோ 15 டைம்ஸ் புகார் கொடுத்தனே, நடவடிக்கை எடுக்கலையே, என் மீதே பழிய தூக்கி போடுறாங்கன்றாரு. இப்போ இவர் மேல பழிய தூக்கி போடாம ட்ரம்ப் மேலேயா பழி தூக்கி போட முடியும்? இந்த ஜென்மம் பொய் பேசுறது பத்தாதுன்னு சொல்லி இந்த ஜென்மம் அந்த காரை ஓட்டி வந்த அந்த ஜென்மம் இருக்கு பாருங்க, இவருக்கு மேல பொய் பேசுறாரு. காருக்குள்ள கண்ணாடி ஏற்றப்பட்ட அந்த காருக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறவங்க ரெண்டு பேருமே குள்ளா போட்டிருந்தாங்கன்னு ஐடென்டிஃபை பண்ண தெரியல இந்த ஜென்மத்துக்கு. சர்வீஸ் ரோட்ல இவ்வளவு வேகமா வரக்கூடாதுன்ற ஒரு பேசிக் சென்ஸ் இவருக்கு தெரியல. சரி, இப்படி பொய் பொய்யா ஃபேப்ரிகேட்லாம் பண்றாங்க இல்லைங்களா, மத பிரச்சனை தமிழ்நாட்டுல உருவாக்க முடியுமான்ற ஒரு வகையில. இப்போ இந்த காட்சியை பாருங்க.
செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
ஆ ராசா அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது தடால்னு பாருங்க, அவருக்கு முன்பாக இருக்கிற அந்த லேம்ப் போஸ்ட் லைட் எல்லாம் பெருசு பெருசா கட்டி வச்சிருக்கிற அந்த போஸ்ட் டமால அவர் மேல விழுது. கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் பண்ணி அவர் அதை பார்க்காம அப்படியே பேசியிருந்தாருன்னா அவர் மண்டையில விழுந்து ஏதாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. சரி, ஆ ராசா பேசி கொண்டிருக்கும் போது அவர் உயிருக்கு ஏதாவது சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில யார் இந்த லேம்ப் போஸ்ட்டை தள்ளி விட்டது? அதாவது பாருங்க, லேம்ப் போஸ்ட் தானா விழலங்க, அது சும்மா தான் நின்று இருந்தது. அந்த லேம்ப் போஸ்ட் பக்கத்துல ஒருத்தர் நின்று இருந்தாரு சந்தேகத்துக்குரிய வகையில. அவரோட அடையாளம் எப்படி இருந்ததுங்க? அதாவது பாருங்க, காவி வேஷ்டி கட்டியிருந்தாரு, உடம்புல சட்டை கிடையாது, ஒரு சில மாலைகள்லாம் இருந்தது, மண்டையில பாருங்க முடி இல்லை, சுத்தமான மொட்டை. அந்த மொட்டையோட நடு நெத்தியில பாருங்க ரவுண்டா வட்டமா ருத்ராட்ச மாலை போட்டிருந்தாரு. இதை போன்ற ஒரு அடையாளத்தோட சந்தேகத்துக்குரிய ஒரு நபர் தான் பாருங்க அந்த லேம்ப் போஸ்டுக்கு பக்கத்துல நின்னுந்தாரு. அவர் நின்னு அந்த சமயத்துல தான் லேம்ப் போஸ்ட் ஆ ராசா மேல விழுது. விழுந்த அந்த கணத்துல அந்த நபர் பாருங்க காணாம போயிடுறாரு. அப்போ அந்த லேம்ப் போஸ்டை வேணும்னே வாண்டடா பர்பஸா இதை போன்ற அடையாளத்தோடு இருக்கிற சந்தேகத்துக்குரிய அந்த நபர் தான் ஆ ராசா மீது தள்ளிவிட்டு அவரை கொலை செய்வதற்கு முயற்சி நடந்திருக்கு. சரி, எதுக்காக இந்த மாதிரி ஒரு அடையாளத்தோடு இருக்கிற அந்த நபர் லேம்ப் போஸ்டை தள்ளிவிட்டு ஆ ராசாவை கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணணும்? சனாதன தர்மத்தை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துற வகையில் அவர் தான் மக்கள்கிட்ட நிறைய இந்த சனாதன தர்மத்தை பற்றி பேசினுக்காரு. அதனால பாருங்க, ஓ சனாதன தர்மத்துக்கு எதிராக நீங்க பேசினீங்களா, தொடர்ந்து சொல்லி பார்த்தோம், நீங்க அடங்கல, கேட்கல, அதனால பாருங்க ஏதாவது அவரை பண்ணலான்ட்டு இதை போன்ற ஒரு அடையாளத்தோடு அங்க நின்று கொண்டிருந்த நபர் தான் லேம்ப் போஸ்டை தள்ளிவிட்டு ஆ ராசாவை கொலை செய்வதற்கு முயற்சி பண்ணார் அப்படின்ட்டு சொன்னா எப்படி இருக்குங்க? நடந்த இந்த விபத்து என்பது விபத்து அல்ல, இதற்கு பின்னணியில் ஏதோ ஒரு சங்கி கூட்டத்தோட சதி இருக்குன்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டாங்க. ஏனென்றால் அது ஒரு விபத்து. நிறுத்தி வச்சிருந்த லேம்ப் போஸ்ட் தடால்னு பாருங்க கீழே விழுந்துச்சு. யார் தான் என்ன பண்ண முடியும்? அது ஒரு விபத்து. அதே மாதிரி தான் பாருங்க அந்த ஆதீனம் சம்பவமும் விபத்து. நடந்த இந்த இன்சிடென்ட்டை ஒரு இன்சிடென்டா பார்க்காம, சம்பவமா பார்க்காம, ஆக்சிடென்டா பார்க்காம, விபத்தா பார்க்காம, இல்ல இல்ல இதற்கு பின்னணி ஏதோ ஒரு சதி இருக்குன்னு சொல்ற இவங்க தான் பாருங்க சதி திட்டம் தீட்டியே வாண்டடா பர்பஸா சர்வீஸ் ரோட்ல வேகமா வந்து சும்மா போயிருக்கிற காரை இடிச்சிட்டு குல்லா போட்டிருந்தவங்க மேல பழி தூக்கி போடுறாங்க. ஏங்க இவர் பைத்தியங்க, மனநலம் தவறி போனவர், இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர், ஏதோ தன்னை தானே ஒரு உலக சமாதான தூதர் ரேஞ்சில் பில்டப் பண்ணியதை போல ஊருக்குள்ள சுத்தினுக்காரு. இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் மீது நடவடிக்கை எடுங்கோ அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லலைங்க, இவருக்கு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்து மக்கள் கட்சி அர்ஜுன் சம்பத்து சொல்றாருன்னா பாத்துக்கோங்க. இது தமிழ்நாடு. எந்த வகையில எப்படி எப்படியோ மதவெறி ஊறி போன என்ன மாதிரி கூட்டங்கள் வந்து தமிழ்நாட்டில் மத கலவரத்தை தூண்டணும்னு முயற்சி பண்ணாலும் ஆனா பாருங்க, அது எதுவுமே நடக்காது. என்றால் மறுபடியும் சொல்றோம், இது தமிழ்நாடு. நீட்டு தேர்வு எழுத வந்த மாணவர்களுக்கு உடன் வந்த பெற்றோர்கள் உறவினர்கள் தங்குவதற்காக தேர்வு நடக்கும் பகுதியை சுற்றி இருக்கிற திருச்சபைகளை திறந்து விட்டுருக்காங்க. இங்க வந்து ஓய்வு எடுத்துக்கங்கன்னு சொல்லி. அதே பகுதியை சுற்றி உள்ள மசூதிகளை திறந்து வச்சிருக்காங்க, இங்க வந்து ஓய்வு எடுத்துக்கங்கன்னு சொல்லி. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வழிபாடு செய்யும் அந்த நேரத்துல தான் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் அவரவர்கள் தெய்வத்தை வழிபடுகின்ற அந்த நேரத்தில் தான். ஆனால் அனைத்து நேரங்களிலும் அனைத்து மதத்தினரை சேர்ந்தவர்களும் ஒற்றுமையாக வாழ்கின்ற மனிதநேயம் இருக்கின்ற தமிழ்நாடு அப்படி இருக்கக்கூடாது. அந்த மனிதநேயம் மிக்க தமிழ்நாட்டை எப்படியாவது மதவெறி மாநிலமாக வட மாநிலத்தை போல 10ஓட 11 ஒரே குட்டையில ஒரு மட்டையை ஆக்கினோன்ற ஒரு ரேஞ்சில் தான் பாருங்க. இதை போல ஜென்மங்கள் அர்ஜுன் சம்பத்து பாயில சொன்னோன்னு சொன்னா மனநலம் பிடித்த மதவெறி பிடித்த மதவெறியர்கள் ஊருக்குள்ள சுத்தி இருக்கிறாங்க. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.